நிறைய பேர் பேசணும், நிறைய பேர் சொல்லணும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். அதனால தான் நம்முடைய வேலூர்ல சர்மிளா போன்ற நம்முடைய அடியார்கள் எல்லாருமே இன்னைக்கு முருகனை பற்றி பேசுகிறார்கள், முருகனை பற்றி பாடுகிறார்கள், அவன் புகழை சொல்லுகிறார்கள். ஒரு பெண்ணா இருந்து சமுதாயத்தில் சொல்றது எவ்வளவு பெரிய சமாச்சாரம். முதல்ல வீட்டுக்காரர் ஒத்துக்கணும். பேட் கமாண்ட்ஸ் வந்தாலும் பொறுமையா இருக்கணும். நம்ம ஆட்கள் மோசமானவர்களாச்சே. சமுதாயத்தில் ஒரு பெண் தனிமையா வந்தா பேசினா ஏற்றுக்கொள்வார்களா? ஆகையினாலே அப்படியெல்லாம் முருகனுடைய துணை அவர்களுக்கு இருக்கிறது. அதனாலதான் வருகின்ற நம்முடைய டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறுல இருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் மூன்று நாள் சைவ பெருவிழா வேலூர் மாவட்டத்தில் நம்முடைய வேலூர் மாவட்ட சிவனடியார் திருவாசக முற்றுவோதல் குழும அறக்கட்டளை அன்பர்கள் நம்முடைய வீரனையாவுடைய தலைமையில்.